நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னாங்க, சேலம் டு தாரமங்கலம் வழியிலுங்க கேஆர் தோப்பூர்னு சொல்லுவாங்க. அந்த கேஆர் தோப்பூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்டே தாங்க ஒரு இடம் பார்க்க போகிறோம். சூப்பரான ரெண்டு பிளாட் வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்குன்னா ரொம்ப ரொம்ப கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சைட்லேயே ரெண்டே ரெண்டு பிளாட் மட்டும் தாங்க வேக்கன்ட் இருக்குது. பழைய லேஅவுட்டுங்க, டிடிசிபி அப்ரூவ்டு. நம்ம சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்னு சொல்லலாம். தாரமங்கலம் போகிற வழியில் கேஆர் தோப்பூர் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே எங்கள் அற்புதமான லேஅவுட்டுங்க. முப்பதுக்கு அறுபது, முப்பதுக்கு அறுபது ரெண்டு பிளாட் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே நல்லா டெவலப்மெண்ட் ஏரியாங்க. இந்த பிளாட்டில் நிறைய வீடெல்லாம் வந்திருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். மறுபடியும் சொல்கிறேங்க, முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு சதுரடிங்க, டிடிசிபி அப்ரூவ்டு. வடக்கு பார்த்த மாதிரிங்க ரெண்டு பிளாட் இருக்குது. ரெண்டு பிளாட் ஒன்றா வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒவ்வொரு பிளாட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி பிளாட் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. நியர்பை பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே போயிடலாங்க. அந்தளவுக்கு ஒரு பக்கமான சைடு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு இருக்குது, நம்ம சேனலை எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சினாலும் கால் பண்ணலாம். சேலம் ஏற்காடு எங்கன்னா உங்களுக்கு இடம் தேவை அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay, thank you.